அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னா, நீரிழிவு நோயால் தோல் வியாதிகள் என்னென்ன வரும் அப்படின்றத பொறுத்து. இதுவரைக்கும் 2 காணொலிகள் போட்டிருக்கோம். நீரிழிவு நோய்னா என்ன, நீரிழிவு நோய்க்கு என்னென்ன மாதிரி சாப்பிடணும், அப்புறம் இன்னும் முன் நீரிழிவு நோயை பற்றி 3 வீடியோ வேறு போட்டிருக்கோம். இதில் வந்து நீரிழிவு நோயினால் வரும் தோல் வியாதிகளை பற்றி ஏன் இதை போடுறோன்னா 2 விஷயம். ஒன்று வந்து சில நேரங்களில் வந்து தோலில் வந்து சில மாற்றங்கள் நடக்கும். அதை வச்சுட்டு டயாபெட்டீஸ் இருக்கா, நீரிழிவு நோய் இருக்கா, முன் நீரிழிவு நோய் வருதா, அதை வந்து கண்டுபிடிச்சிடலாம். இன்னொன்று வந்து நீரிழிவு நோய் ஆல்ரெடி இருக்குது, டயாபெட்டீஸ் ஆல்ரெடி இருக்குது அப்படின்னா வந்து எப்படி தோலை வந்து பாதுகாத்துக்கிறது. ஏன்னா தோல் மூலமாக தான் நிறைய இன்ஃபெக்ஷன் வந்து உங்கள் பாடிக்குள்ளே உள்ளே போகும். சரி, ஃபஸ்ட்டு வந்து நீரிழிவு நோய் ஏன் தோலை பாதிக்கிறது? ரொம்ப நாளாக வந்து அதிக அளவு சர்க்கரை பிளட்டில் இருந்ததுன்னா வந்து அது என்ன பண்ணுன்னா வந்து தோலை வந்து பாதிக்கும். அப்புறம் நோய் எதிர்ப்பு தன்மையையும் வந்து பலவீனப்படுத்தும். டயாபெட்டீஸ் இருக்கிறவங்க 30லேருந்து 70 பேருக்கு வந்து தோல் பிரச்சனைகள் இருக்கும். சில சமயங்களில் வந்து இந்த தோலில் நடக்கிற மாற்றங்கள் அதை பற்றி கொஞ்சம் விரிவாக பேச போகிறோம். அது வந்து நீரிழிவு நோயோட முதல் அறிகுறியாகவும் இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதுதான் இந்த காணொலியோட முக்கியமான நோக்கமே வந்து சீக்கிரமாக கண்டுபிடிச்சி அதை வந்து குணப்படுத்துறது. சீக்கிரம் கண்டுபிடிச்சுன்னா குணப்படுத்திடலாம். அதுதான் வந்து முக்கியமான ரீசன். அதனால் இதை கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் வந்து தானே வந்து அடுத்தவங்க கண்டுபிடிக்கிற காட்டும் வந்து தானே வந்து டயக்னோஸ் பண்ணுறதுக்கு எளிமையாக இருக்கும். அதுக்காக தான் இந்த காணொலிக்கு. சரி, அடுத்து வந்து நீரிழிவு நோயுடன் தொடர்புடைய தோல் நோய்களை வந்து ஒவ்வொன்றா பார்க்கலாமா? மொத்தம் 13 பேச போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து கருமையான மென்மையான தோல். ஒவ்வொன்றை பற்றி பேசும்போதும் பக்கத்தில் படத்தையும் போடுறேன். அதனால் வந்து உங்களுக்கு ஓரளவு நம்ம என்ன சொல்கிறோன்னு தெரியும். அது எந்தெந்த இடத்துல இருக்குன்னு தெரியும்னா வந்து எந்தெந்த இடத்துலலாம் வந்து ஃபோல்ட்ஸ் இருக்கோ, லைக் கழுத்து, அக்குள், இடுப்பு பகுதிகள், அந்த மாதிரி இடங்களில் வந்து அடர்த்தியான கருமையான திட்டுகள் மாதிரி இருக்கும். ஏன் அந்த மாதிரி வருதுன்னா வந்து இன்சுலின், இந்த பழைய இதில் பேசியிருப்போம், இன்சுலின் தான் இம்பார்ட்டன்ட். டயாபெட்டீஸ் வர்றதுக்கு வந்து ஒரு இம்பார்ட்டன்ட். அதில் 2 டைப்ஸ் பேசியிருப்போம். ஒன்று வந்து இன்சுலின் கம்மியாக இருக்கிறது, இன்னொன்று வந்து இன்சுலின் எதிர்ப்பு அதிகமாக இருக்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா வந்து இன்சுலின் அதிகமாக இருக்கும், ஆனால் அது வேலை செய்யாது.
இந்த மாதிரி அடர்த்தியான கருமையான திட்டுக்கள் காரணம் வந்து இன்சுலின் இருக்கும். இன்சுலின் இருக்கும், ஆனால் அது வேலை பார்க்காது. இந்த மாதிரி ஒன்று இருந்ததுன்னு வச்சுங்களேன், இந்த அடர்த்தியான கருமையான திட்டுகள் வந்ததுன்னா இம்மீடியட்டாக என்ன பண்ணணும்னா வந்து டயாபெட்டீஸ் இருக்கா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இரத்த பரிசோதனை பண்ணிக்கணும். இதுக்கு மெடிக்கல் பேர் வந்து அக்கந்தோசிஸ் நைஜீரிகன்ஸ் அப்படின்னு பேர். ரெண்டாவது வந்து கால் முட்டிகளில் பழுப்பு நிற புள்ளிகள், அதுக்கு பேர் வந்து டயபெட்டிக் டெர்மோபதி அப்படின்னு பேர். எப்படி இருக்கும்னா வந்து இந்த காலில், கீழ்காலில் ஷின்ஸ் அப்படின்றது, ஷின்ஸ்னா என்னென்னா வந்து இந்த முன்னாடி இருக்க பகுதி, அங்கே வந்து வெளிரிய பழுப்பு நிற செதிலான திட்டுகள் இருக்கும். அது எப்படி இருக்கும்னா வட்டமாக இருக்கலாம், இல்லைன்னு நீள்வட்ட வடிவ புள்ளிகளாக இருக்கலாம். அந்த மாதிரி புள்ளிகள் இருந்ததுன்னு வச்சுங்களேன், முதல்ல வந்து சின்ன செதில் இருக்கிற மாதிரி இருக்கும், அது வந்து தட்டையாக இருக்கும். அது சில நேரம் அது என்ன பண்ணுன்னா வந்து சிறிய பள்ளங்களையும் ஏற்படுத்தலாம். அந்த மாதிரி வந்ததுன்னா புதுசாக ஆரம்பிக்கணுச்சுன்னா டயாபெட்டீஸ் இருக்கான்னு டெஸ்ட் பண்ணி பார்த்துக்குங்க. இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. சில நேரம் வயசாகிறதுனாலையும் இந்த மாதிரி புள்ளிகள் வரலாம். ஆனால் இது ரெண்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னால் வந்து இந்த மாதிரி புள்ளிகள் வந்தாவே டயாபெட்டீஸ் இருக்கான்னு டெஸ்ட் பண்ணிடுங்க. டயாபெட்டீஸ் இருந்தது, சுகர்லாம் அதிகமாக இருந்ததுன்னா சுகரை கண்ட்ரோல் பண்ணிங்கன்னா 1.5 வருஷத்துல இருந்து 2 வருஷத்துக்குள்ளே அது சரியாக போகும். இந்த வயசான புள்ளிங்கள் எப்படி இருக்குன்னா வந்து அது வந்து நீங்கள் அது இருக்கும், கடைசி வரைக்கும் இருக்கும். அடுத்தது வந்து என்ன, பளபளப்பான மெழுகு போன்ற திட்டுக்கள், அதுக்கு பேர் நெக்ரோபயோசிஸ் லிபோய்டிகா அப்படின்னு பேர். அது எப்படி இருக்கும்னா வந்து சிவப்பு மஞ்சள், சில சமயம் புண்ணான திட்டுக்கள், அதுவும் காலில் தான் வரும். இது முதல்ல தொடங்கும் போது எப்படி இருக்குன்னா வந்து 1 2 இது சிவப்பு இல்லைன்னா பழுப்பு நிற புள்ளிகள் இருக்கும். அது வந்து கொஞ்சம் சிவப்பாக இருக்கும் உங்களுக்கு. கருப்பு தோல் உள்ளவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி ஊதா நிற மாதிரி புள்ளிகள் இருக்கும். அந்த புள்ளிகள் வந்து வலியெல்லாம் இருக்காது. அது வந்து ஒன்றா சேர்ந்து கொஞ்சம் பெருசாகும், இந்த படத்தில் இருக்கிற மாதிரி. அதுக்கு பேர் நெக்ரோபயாசிஸ் லிபாய்டிகா. இது இருந்தாலும் உடனடியாக இரத்த பரிசோதனை செய்து டயாபெட்டீஸ் இருக்கான்னு பார்த்துக்க வேண்டியது. மோஸ்ட் ஆஃப் the time இந்த மாதிரி இருந்ததுன்னா டயபெட்டிக்ஸ் இருக்கும். ஏன்னா இதில் வந்து அரிப்பு இருக்காது, கலர் மத்தி சேஞ்சாக இருக்கும்.
இது ஏன் ஏற்படுதுன்னா வந்து ஒன்று வந்து தோல் வந்து ரொம்ப மெல்லிசாகும் டயாபெட்டீஸ் இருக்கவங்களுக்கு. இன்னொன்று வந்து இந்த பிளட் சப்ளை வந்து கம்மியாகும். அதனால் இந்த மாதிரியான புள்ளிகள் வந்து அது பெரிய பேட்ச் கனெக்ட் ஆயிரும். பேச்சுனா வந்து ஒரு பெரிய லெவலில் உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். அடுத்து வந்து கடினமான தடிமனான தோல். இது வந்து டயாபெட்டீஸ் இருக்கவங்கள இருக்கும். அது இதுக்கு பேர் வந்து ஸ்க்ளீரோடெர்மா டயபெட்டிகோரோன்ற பேர். இது எந்த இடத்துல இருக்கும்னா வந்து முதுகில் இருக்கும். தோல்லாம் யூஸ்வலாக வந்து எப்படி இருக்கும்னா வந்து கொஞ்சம் மெதுவாக இருக்கும். டயபெட்டிஸில் இருக்கவங்களுக்கு எஸ்பெஷலி அந்த முதுகில் வந்து தடித்து ஸ்கின் தோல் அதிகமாக இருக்கும். அது தோள்களில் வரலாம், கழுத்தில் வரலாம். இன்னொன்று வந்து முதுகில் எங்கே இருக்குன்னா வந்து மேல் முதுகு பட்டை. அப்படி இருந்தாலும் டயாபெட்டீஸ் இருக்கா, டயாபெட்டீஸ் இது வரைக்கும் இல்லைன்னா வந்து டயாபெட்டீஸ் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அடுத்தது என்னென்னா தோல் கட்டி, ஸ்கின் டேக்ஸ், படத்தில் பார்க்குற மாதிரி. சில சமயங்களில் நீங்கள் இதை நிறைய பேருக்கு பார்த்துருப்பீங்க. இது தோலின் மீது வந்து சில கட்டிகள் இருக்கும். அது என் தோலில் எந்த பகுதினாலும் வரலாம். இதுக்கு பேர் ஆக்ரோகோடன்ஸ்னு பேர், மருத்துவ பேர். இது இல்லைன்னா ஸ்கின் டேக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. மோஸ்ட் ஆஃப் the time எங்கே இருக்கும்னா வந்து கண் இமைகள், கழுத்து, அக்குள். அப்போ வந்து புதுசாக இந்த மாதிரி தோல் கட்டிகள் இல்லைன்னா ஸ்கின் டேக்ஸ் வந்து நான் வந்து டயாபெட்டீஸ் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. டயாபெட்டீஸ் இருக்கான்றது எப்படி செக் பண்ணுறதுன்ட்டு காணொலியிலே போட்டிருப்போம். ஃபாஸ்டிங், சாப்பிடாமல் இருந்து காலையில் பிளட் சுகர் செக் பண்ணுறது, 2 மணி நேரம் கழித்து செக் பண்ணுறது, ஹீமோகுளோபின் A1C 3 test. இன்னொன்று என்னென்னா வந்து நீரிழிவு நோய் உள்ளவங்களுக்கு வந்து நிறைய இன்ஃபெக்ஷன் வரும். இன்ஃபெக்ஷனில் 2 விதமான இன்ஃபெக்ஷன்ஸ், 3 விதமான இன்ஃபெக்ஷன்ஸ். வைரஸ்னால் வரலாம், பாக்டீரியானால் வரலாம், இல்லைன்னு வந்து ஃபங்கஸ்னால் வரலாம், பூஞ்சை தொற்றுக்கள். இந்த பூஞ்சை தொற்றுகள் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். சின்ன வயசில் வந்து பூஞ்சை தொற்றுகள் இருக்கும். லைக் ஒரு மாதத்துக்கு சின்ன குழந்தைங்கள. இப்போ 30-40 வயசில் வந்ததுன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். டயாபெட்டீஸ் the most common. Diabetes இருக்கா அப்படின்ட்டு, நீரிழிவு நோய் இருக்கான்னு செக் பண்ணிடுங்க.
நம்பர் 1. நம்பர் 2, உடனடியாக வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துங்க, சும்மா விட்டுறாதீங்க. ஏன்னா வந்து சீக்கிரமாக பரவிடும். நீரிழிவு நோய் இருக்கவங்களுக்கு வந்து நோய் எதிர்ப்பு தன்மை வந்து கம்மி. அதனால உடலுக்குள்ளே வந்து கிருமிகள் ஈஸியாக என்ட்ரு ஆகிடும். உள்ளுக்கு என்ட்ரு ஆச்சுன்னா சீக்கிரமாக ஸ்ப்ரெட் ஆகிடும். அதனால் சீக்கிரமாக கண்டுபிடிச்சி சீக்கிரமாகவே ட்ரீட் பண்ணுறது தான் பெஸ்ட். பாக்டீரியாவும் the same reason. என்ன ரீசன்? உங்களுக்கு நோய் எதிர்ப்பு தன்மை கம்மி, பிளட்டில் வந்து சுகர் அதிகம், இன்னொன்று வந்து சின்ன சின்ன இன்ஜுரிஸ் வரும். ஏன்னா வந்து நியூரோபதி இந்த மாதிரிலாம் இருக்கனால, அதனால் வந்து பிளட்டுக்குள்ளே வந்து உடல் கிருமிகள் போய் சீக்கிரமாக மற்ற இடங்களுக்கும் பரவிடும். அதனால் சீக்கிரம் கொஞ்சம் ஏர்லியராக கண்டுபிடிச்சேன்னாவே சீக்கிரமாக கண்டுபிடிச்சிட்டு ட்ரீட் பண்ணுங்கள். ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கங்க, லைட்டாக எடுத்துக்காதீங்க. இன்னொன்று வந்து கிரானுலோமா அனுலாரே அப்படின்னா என்னென்னா சிறு சிறு படைப்புகளின் கூட்டம், உயர்ந்த திட்டு, இந்த படத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும், ஒரு மாதிரி ரவுண்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதில் கொஞ்சம் கன்சர்ன் இருக்குது. சில பேர் சொல்கிறாங்க இது வந்து டயபெட்டிஸோட இல்லை அப்படின்ட்டு. இந்த மாதிரியான ஒரு தோல் வியாதி நீங்கள் பார்த்துட்டீங்க, ஒரு ரவுண்டாக இருக்குது. சில நேரம் வந்து அதை ஃபங்கஸ், பூஞ்சை தொற்று அப்படின்னு நினைப்பாங்க. இது வந்து இதுக்கும் அதுக்குள்ள டிஃப்ரென்ஸ் என்னென்னா வந்து இந்த கிரானுலோமா அனுலாரே வந்து இது இருக்காது, அரிப்பு இருக்காது. ஃபங்கஸில் வந்து அரிப்பு இருக்கும். இந்த மாதிரி வந்துட்டு போச்சு, 2 தடவை வந்துன்னு வச்சுங்களேன், டயாபெட்டீஸ் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து நீரிழிவு நோயினால் வர கால் புண்கள். இது இதுதான் வந்து ரொம்ப காமன், ரொம்ப டேஞ்சரஸ். ஏன் ஏற்படுதுன்னா வந்து டயாபெட்டீஸ் அதிக நாள் இருந்ததுன்னா அது நரம்பு வந்து பாதிக்கும். அதனால் உங்களுக்கு நல்லா உணர முடியாது. அப்புறம் என்ன பண்ணும்னா அது ரத்த ஓட்டமும் குறைவாகும். ஏன்னா வந்து டயாபெட்டீஸ் இருந்ததுனால வந்து ஒன்று வந்து சுகர் அதிகமாகும், அப்புறம் கொலஸ்ட்ரால் அதிகமாகும். அதனால் வந்து இரத்த நாளங்களுக்குள்ளே வந்து அதெல்லாம் டெபாசிட் ஆகிடும். அதனால் வந்து ரத்த ஓட்டம் கம்மியாயிரும். அதனால் வந்து இந்த மாதிரி புண்ணு வரும். புண்ணு வந்து மோர் காமன் இங்கே வரும்னா வந்து இதில் தான் வரும், காலில் வரும். ஏன்னா அது ஏன் நடக்கிறோம். அதனால் சின்ன சின்ன எப்போவுமே வந்து ஃபுட் கேர், காலை பார்த்துக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். காலை வந்து தினமும் பாதுகாக்கணும். காலணி இல்லாமல் வெளியில் போகக்கூடாது.
தோலை வந்து ஈரப்பதமாக வச்சுருக்கணும். சில பேருக்கு வந்து வெடிப்புகள் இருக்கும். அது மூலமாக வந்து பாக்டீரியா உள்ளே போயிடும். அதனால இந்த நீரிழிவுனால் வர கால் புண்களை வந்து தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அடுத்து வந்து திடீர் மஞ்சள் கட்டிகள். அதுக்கு மெடிக்கல் நேம் என்னென்னா எராப்டிவ் சாந்தமெட்டோசிஸ் அப்படின்னு பேர். இது என்னென்னா வந்து கட்டுப்பாடற்ற நீரிழிவு நோய் இருக்கும்போது வந்து ட்ரைக்ளிசரைடு அப்படின்ற ஒரு ஃபேட் பிளட்டில் அதிகமாகும். அதனால வந்து சின்ன சின்ன கட்டிகள் வந்து டெவலப் ஆகும். இந்த படத்தில் இருக்கிற மாதிரி முதல்ல வந்து மஞ்சள் நிறமாக மாறும். அப்புறம் மஞ்சள் நிற சாயலோட சாம்பல் நிறத்தை, எஸ்பெஷலி உங்களோட ஸ்கின் டார்க் கலர் ஸ்கின்னா வந்து அந்த மாதிரி வரும். எங்கெங்கே வரும்? தொடை, முழங்கையோட உள்பகுதி, முழங்கால்கள், அந்த மாதிரி வந்து இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி இருந்ததுனாவே ட்ரைக்ளிசரைடு எவ்வளோன்னு பார்க்கணும், டயபெட்டிஸும் பார்க்கணும், எவ்வளோ கண்ட்ரோலாக இருக்குன்னு. அடுத்தது வந்து நீரிழிவு கொப்புளங்கள். அதுக்கு மெடிக்கல் டெர்மினாலஜி வந்து புலோசிஸ் டயபெட்டிகோரம் அப்படின்னு பேர். வலி இல்லாத கொப்புளங்கள் வந்து இந்த படத்தில் உள்ள மாதிரி வரும். ஒன்றுமே ட்ரீட் பண்ணாட்டாலும் அது சரியாக போயிடும். ஆனால் இப்படி வந்தால் உடனே இரத்த பரிசோதனை செய்து உங்களுக்கு டயாபெட்டீஸ் இருக்கா என்னன்னு பார்த்துக்குங்க. அப்படி இருந்ததுன்னா உடனே டயாபெட்டீஸ் வந்து கண்ட்ரோல் பண்ணிடுங்க. இதெல்லாம் வந்து ஏர்லி சைன்ஸ், சீக்கிரமாக நடக்கிறது. இது ஒன்று. அப்புறம் இந்த அகந்தோசிஸ் நைஜீரிக்கன்ஸ் இந்த ஃபர்ஸ்ட் சொன்னேன் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து கண்டுபிடிச்சிங்கன்னு வச்சுங்களேன், டயபெட்டிஸ்ன்னு தெரிஞ்சிடும். உங்களோட டயட், அப்புறம் வந்து மெடிசின், அதன் மூலமாக வந்து ப்ளட் சுகரை நார்மலாக வச்சுங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் முடிஞ்சிடும். இன்னொன்று வந்து கேல்சிஃபிளாக்சிஸ் அப்படின்னு பேர். இது வந்து ரொம்ப அரிதானது. இந்த படத்தில் உள்ள நல்லா ஞாபகம் வச்சுங்க. கருமையான தோலுடன் வலிமையான ஆழமான புண்கள் வரும். அப்படி இருந்ததுன்னா உடனடியாக டாக்டர்கிட்ட போய் மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கங்க. நம்பர் 1 டயட், இது சுகரை கண்ட்ரோல் பண்ணணும். அடுத்து வந்து வேறு எதுவும் இன்ஃபெக்ஷன் வந்துடுற மாதிரி இருக்கக்கூடாது. இன்ஃபெக்ஷன் வந்ததுன்னு வச்சுங்களேன், சீக்கிரம் டீப்பாக போயிடும். அடுத்து வந்து கண் இமைகள் மீது ஒரு மஞ்சள் நிற மென்மையான கட்டிகள் ஏற்படும். இதுக்கு பேர் வந்து சாந்திலாஸ்மான் பேர். இந்த படத்தை பார்த்துக்குங்க. இது ஏன் வந்ததுன்னா வந்து உங்கள் ரத்தத்தில் வந்து கொழுப்போட அளவு அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். இந்த தட்டிகள் இருந்ததுன்னா மோஸ்ட் ஆஃப் the time வந்து உங்களுக்கு நீரிழிவு நோய் இருக்குன்னு அர்த்தம். நீரிழிவு நோய் இல்லாமலும் இருக்கலாம்.
சரி, இப்போ 13 தோல் வியாதிகளை பற்றி பேசிட்டோம். அடுத்து வந்து எப்படி தோலை பாதுகாப்பது? நம்பர் 1 வந்து சர்க்கரை அளவை வந்து கட்டுப்படுத்தணும். இப்போ சர்க்கரை அளவு இப்போ தான் ப்ரீ டயாபெட்டீஸ், முன் நீரிழிவு நோயில் அவ்வளோதான் இருந்ததுன்னா எக்ஸசைஸ் ப்ளஸ் டயட், சாப்பாடு கம்மியாக வச்சுக்கிறது. அப்புறம் வந்து தினந்தோறும் எக்ஸசைஸ் பண்ணுறதுன்னா ஜிம்முக்கு போகணுன்னு அவசியம் கிடையாது. வாக் பண்ணுறது 10 நிமிஷம் காலையில், 10 நிமிஷம் மதியம், 10 நிமிஷம் ஈவினிங் அப்படி பண்ணலாம். இல்லைன்னா 15 நிமிஷம் காலையில், 15 நிமிஷம் ஈவினிங் பண்ணலாம். எப்படி உங்களோட வேலைக்கு ஏற்றது மாதிரி நீங்கள் பண்ணுன்னா போதும். இம்பார்ட்டன்ட் என்னென்னா வந்து கன்சிஸ்டண்ட்டாக பண்ணணும். எவ்வளோ ஒவ்வொரு நாளும் பண்ணணும். ஒரு நாளைக்கு பண்ணிவிட்டு ஒரு வாரத்துக்கு பண்ணாமல் இருக்கிறது அந்த மாதிரி பண்ணக்கூடாது. டெய்லி ரொட்டீனாக ஒன்று பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சர்க்கரை அளவை வந்து கட்டுப்படுத்த முடியும். அப்புறம் வந்து தோலை வந்து ஈரப்பதமாக வச்சுக்கணும். மாய்ஸ்சரைசர்ஸ் வாங்கி போட்டுக்குங்க. ட்ரையாக இருந்ததுன்னா என்ன ஆகும்னா வந்து ஸ்கின்னில் வந்து வெடிப்பு அதிகமாகும். அப்புறம் வந்து பாக்டீரியா உள்ளே போயிடும். இன்னொன்று வந்து தோலை வந்து சுத்தமாகவும் ட்ரையாகவும் வச்சுக்கோங்க. வெந்நீரில் ரொம்ப நேரம் குளிக்கிறத வந்து தடுப்புங்க. அப்புறம் வந்து பருவகால மாற்றங்களில் வந்து சில நேரம் வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கும். அப்போ வந்து வீட்டுக்குள்ளே ஹியூமிடிஃபையர் வச்சுக்கலாம். அப்புறம் வந்து மாய்ஸ்சரைசர் போட்டுக்கணும். சின்ன சின்ன வெட்டுகள் இருந்ததுன்னா உடனே அதை வந்து க்ளீனாக வச்சுக்கோங்க. இன்ஃபெக்ஷன் வர்ற மாதிரி இருந்ததுன்னா டாக்டர்கிட்ட கொண்டு பார்த்துட்டு ஆன்டிபயாட்டிக் எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து சன்ஸ்க்ரீன், வெளியில் போனீங்கன்னா சன்ஸ்க்ரீனர் போட்டுக்கோங்க. சன்ஸ்க்ரீனர் எஸ்பெஷலி SPF 35 இல்லைன்னா அதுக்கு மேற்பட்ட சன்ஸ்க்ரீனில் பயன்படுத்துங்க. அல்ட்ரா வயலட் ரேஸ் அதிகமாக இருக்க சமயத்தில் வெளியில் போகாமல் இருக்கிறத பார்த்துக்குங்க. 100% பருத்தி உள்ளாடைகள் அணிங்க. ஏன்னா வந்து இந்த சிந்தட்டிக் மெட்டீரியல்ஸ், இந்த பருத்தி இல்லாத உடைகள்னு என்ன அர்த்தம்னா வந்து அதே வந்து இரிட்டேஷன் பண்ணும். அது மூலமாகவும் இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு சான்சஸ் அதிகம் இருக்குது. உங்களுக்கு டயபெட்டிக்ஸ் இருந்ததுன்னா தினமும் கால்களை வந்து பரிசோதிச்சுங்க. சின்ன சின்ன வெட்டு கொப்பளங்கள் லேசு சிவப்பாயிடுச்சு, உடனே டேக் கேர் பண்ணிக்கோங்க. சீக்கிரமாக கண்டுபிடிச்சி அதை வந்து பாதுகாத்துனீங்கன்னு வச்சுங்களேன், பெரிய பெரிய செலவுகள், அதனால் வர அவஸ்தை எல்லாத்தையும் வந்து அவாய்ட் பண்ணிடலாம். தொற்று நோய் வந்ததுன்னு வச்சுங்களேன், இன்னொன்று என்னென்னா தொற்று நோய் வந்து சாதாரண மக்களுக்கு வந்து ரொம்ப சிவியராக வரும். ஃபீவர் அதிகமாக வரும், அவங்களுக்கு பயங்கர பெயின் இருக்கும். டயபெட்டிஸ் இருந்ததுன்னா அதெல்லாம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும்.
உங்களுக்கு ஃபீவர் ரொம்ப வராது, அப்புறம் வந்து ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்காது. அதனால் சின்ன சின்ன சேஞ்சஸ் இருந்தாவே வந்து உடனே டேக் கேர் பண்ணிக்கோங்க. ஆன்டிபயாட்டிக்கோ இல்லைன்னா ஆன்டி ஃபங்கஸோ, இது பூஞ்சைக்கோ இல்லைன்னா வந்து ஆன்டிபயாட்டிக்ஸோ எடுத்துக்கங்க. சீக்கிரமாகவே ட்ரீட் பண்ணிங்கன்னா நிறையா பிரச்சனைகள் வராது. சில நேரங்களில் வந்து அது உங்களுக்கு உயிருக்கே வந்து பாதுகாப்பு இல்லாமல் போயிடலாம், உயிரையே பறிச்சிடலாம். வெறுங்காலில் நடக்கிறத வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. எப்போ டாக்டர் பார்க்கணும்? புதிய தடிப்புகள், மெதுவாக குணமடையும் புண்கள், வலிமை எந்த தோல் மாற்றங்கள் இதெல்லாம் இருந்ததுன்னா வந்து உடனே போயிருங்க. நான் முன்னமே சொன்னது மாதிரி வந்து புண்கள் வந்து ரொம்ப நாள் ஆகும் டயபெட்டிஸில் வந்து குணமடைகிறது. அதனால் வந்து சீக்கிரமாகவே கண்டுபிடிச்சி ட்ரீட் பண்ணுறது தான் பெட்டர். அப்புறம் வந்து தொற்று நோய் அறிகுறிகள், இது தோல் சிவப்பாக இருக்கிறது, வீக்கமாகிறது, அப்புறம் வந்து சீல் வர்றது, அந்த மாதிரி இருந்ததுனாலும் உடனே டாக்டரிடம் போய் அதுக்கான மருத்துவ சிகிச்சையில் எடுத்துக்கோங்க. கடைசியாக 3 முக்கியமான பாயிண்ட்டு. நீரிழிவு நோயினா வந்து ஆபத்து இல்லாத சில புள்ளிகள் வரலாம், சில நேரங்களில் தீவிர தொற்றுகளும் ஏற்படலாம். இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நல்ல சர்க்கரை கட்டுப்பாடு, தினசரி தோல் பரிசோதனைகள் பெரும்பாலான பிரச்சனைகளை வந்து தடுத்துரும். கால் பராமரிப்பு மிகவும் மிகவும் முக்கியமானது. உங்களுக்கு ஆல்ரெடி டயாபெட்டீஸ் இருந்ததுன்னா சின்ன கட்டுகள் இருந்தாலும் அதை அலட்சியப்படுத்திடாதீங்க, அது பெரிய பிரச்சனைகளாக வரலாம். சில நேரங்களில் வந்து காலை எடுக்க வேண்டியது இருக்கும். அதனால் வந்து இப்போ நல்லா பாதுகாத்துட்டிங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. தயவுசெய்து இந்த காணொலியை வந்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த காணொலியோட முக்கியமான நோக்கம் என்னென்னா வந்து டயாபெட்டீஸ் எப்படி ஏர்லியராக கண்டுபிடிக்கிறது, சீக்கிரமாக கண்டுபிடிக்கிறது, டயாபெட்டீஸ் இருந்ததுன்னா எப்படி தோலை பாதுகாக்கிறது, இது வந்து எல்லாத்துக்கும் தெரிய வேண்டிய விஷயம். தயவுசெய்து எல்லாருக்கும் வந்து இதை வந்து ஷேர் பண்ணுங்கள், பகிர்ந்துருங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் காணலாம்.